வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் தங்கத்தோட விலை ஒரு அதிரடி ஏற்றத்திலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 268 காணப்படுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 7 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 7000 விலை உயர்ந்து ஒரு கிராம் 275ஆம், 10 கிராம் 2750ஆம், ஒரு கிலோ 2,75,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு கிராமுக்கு 1 ரூபாய், சவரனுக்கு 8 ரூபாய் அப்படிங்கிற இது சிறு ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இதற்கு மாற 22 கேரட் தங்கத்தோட விலை கடுமையான ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு கிராம் 13,965ஆம், அரை பவுன் 27,820ஆம், சவரன் விலை 1,11,714 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 100 ரூபாய், சவரனுக்கு 800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 12,900ஆகும், கால் பவுனோட விலை 25,800 ரூபாயாகும், சவரன் விலை 1,03,200 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேலை இது மேற்கொண்டு நம்மளுக்கு வருகின்ற வாரத்திலும் ஏற்றம் சரிவாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சவரன் விலையானது அதிகபட்சமாக 1,04,000லேருந்து 1 லட்சம் இல்லை 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கு. இதனால தங்கத்தோட விலையும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஒரு ஏற்றம் ஒரு கடுமையான சரிவு அப்படிங்கிறத மாறி மாறி வழக்கமாக இந்த வாரத்தில் முழுவதும் வச்சுட்டே இருக்கு.